ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சனீஸ்வரவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சனீஸ்வரவான் திருவடிகள் போற்றி போற்றி. 25/1/2025 தை மாதம் 12ஆம் நாள் சனிக்கிழமை, தேய்பிறை ஏகாதசி திதி இரவு 8:33 வரை உள்ளது. அதன் பிறகு துவாதசி திதியாகும். அனுச நட்சத்திரம் காலை 7:08 வரை உள்ளது. அதன் பிறகு கேட்டை நட்சத்திரமாகும். துருவம் நாமயோகம் பின் இரவு 3:27 வரை உள்ளது. அதன் பிறகு வியாகதா நாமயோகம் ஆகும். பவகரணம் என்று சித்தயோகம் நாள் முழுவதும். நேத்திரம் 1 ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் வடகிழக்கு, வாரசூலை கிழக்கு, யோகினி மேற்கில். இன்று வாஸ்து நாள். காலை 10:41 முதல் 11:17 வரை வாஸ்து செய்ய நன்று, உகந்த நேரம். இன்று மேசராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லோர்களின் நல்ல ஆசையால் செய்யும் காரியங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நினைத்த காரியம் வெற்றியாகும். கிருத்தி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நலம். சண்டை சச்சரவுகள் ஏற்படும், அமைதியாக இருக்கவும். ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாம் இருக்க பயமேன் என்ற வார்த்தைகளுக்கு போல் முருகன் அருள் துணை நிற்கும். மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று தடை தாமதம் ஏற்படும். அமைதியாக செய்யும் காரியங்களை தொடர்ந்து செய்யுங்கள். திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று சகல காரியங்களும் வெற்றியாகும். புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டு, குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு. ஆயில நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் மனக்குழப்பமும் தடுமாற்றமும் ஏற்படும். அமைதியாக இருக்கவும்.
இன்று தேய்பிறை துவாதசி திதி என்பதால் நீங்கள் காலையில் தூங்கி எழுந்திருக்கும் போது உங்கள் மூக்கில் துவாரத்தில் இடது பக்கம் மூச்சுக்காற்று நன்றாக வருகிறதா என்று கவனியுங்கள். பிறகு தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு திசைகளில் சென்றால் தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். எதிர்பார்த்த தனலாபம் கிடைக்கும். அதேபோல இந்த திசைகளில் யாரையாவது பார்க்க வேண்டும், அவர்களிடம் உங்களுக்கு உதவி வேண்டும் என்றால் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். எதிர்பார்த்த உதவிகள் கட்டாயம் கிடைக்கும். இன்று அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கேட்டை நட்சத்திரக்காரர்களிடம் பணம் வாங்கல் கொடுக்கல் கூடாது. பின்னாளில் பணப்பகை, பணத்தால் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். உஷார். விசாக நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று ஒரே வாகனத்தில் பயணம் செய்யக்கூடாது. விபத்துகள் ஏற்படும். உஷார். உத்தர நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வீண் வாக்குவாதம் கூடாது. சண்டை சச்சரவில் ஏற்படும். உஷார். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கேட்டை நட்சத்திரக்காரர்களும் சேர்ந்து செய்யும் காரியங்கள் தடை தாமதம் ஏற்படும். மன உளைச்சல்கள் ஏற்படும். ஆகையால் இன்று தவிர்ப்பது நலம். இன்றைய சுப ஓரைகள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, 10:30 மணி முதல் 12 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, மாலை இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். இன்று வட்டி கட்டினால் கடன் தீராது, ஆனால் அசலை கட்டினால் கடன் முடியும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.